ERODE மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வயநாடு இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டசபை தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றிக்கு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி காங்கிரஸ் கட்சியினர் கொண்டாட்டம். ERODE மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வயநாடு இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டசபை தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வெற்றி அடைந்ததைத் தொடர்ந்து ERODE பன்னீர்செல்வம் பூங்காவில் ERODE மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் டி திருச்செல்வம் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி காங்கிரஸ் கட்சியினர் கோலாகலமாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு மண்டல தலைவர்களான R Vijayabaskar, H M Jafar Sadiq, ERODE மாநகர் மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை துறை தலைவர் எம் ஜூபைர் அகமது ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.